வருகை தந்திருக்கும் மேனாள் மாவட்ட ஆளுநர், முதன்மை விருந்தினர், மேனாள் மாவட்ட ஆளுநர், ரோட்டரி மாவட்டம் 3231 ரொட்டேரியன் ஏ சம்பத்குமார் அவர்களையும்.
மாலை வணக்கம். கரூர் மாநகரின் பெருமைமிகு அடையாளமாக விளங்கும் கரூர் ரோட்டரி சங்கத்தின் 70-வது தலைவராக பதவியேற்கும் ரொட்டேரியன் உத்தமன் செரோமல் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை அடைகிறேன். திரு உத்தமன் செரோமல் வேலாயுதன் அவர்கள் 1973ஆம் ஆண்டு திரு செரோமல் வேலாயுதம், திருமதி பாரதி குடும்பம். அதனால் கேரளத்துக்கு தூரத்து சொந்தமாகவும் கரூருக்கு நெருங்கிய சொந்தமாகவும் மாறிப்போன திரு உத்தமன் அவர்கள் தி கரூர் பப்ளிக் ஸ்கூல் என்னும் பள்ளியில் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரையும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளி கல்வியை முறையே விவேகானந்தா பள்ளியில், நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் பயின்றவர். தொடர்ந்து கோவை PSG கலை அறிவியல் கல்லூரியில் BSc electronics படிப்பை முடித்தவர். உத்தமன் அவர்களுக்கு இயல்பாகவே சமூக தொண்டில் ஆர்வம் இருந்தது. இவரின் ஆர்வத்தை அடையாளம் கண்ட பிரபஞ்சம் இவரை உலகின் மாபெரும் சமூக சேவை இயக்கமான ரோட்டரியின் அங்கமாகிய ரோட்டராக்ட் சங்கத்தில் 1993-96 காலகட்டத்தில் இவரது கல்லூரி வகுப்பு தோழரான ரோட்ராக்டர் சந்தோஷ் மூலம் இணையச் செய்தது. திரு சந்தோஷ் அவர்கள் கோயம்புத்தூர் டவுன் டவுன் ரோட்டரி சங்கத்தின் சாசன தலைவர் ஆவார். கோவையில் ரோட்டரி மாவட்டம் 3200இன் கீழ் இயங்கிய Rotary Club of Coimbatore South எனும் சங்கம் குமாரபாளையம் முதல் கொச்சின் வரையிலும் ஊட்டி முதல் நீலேஸ்வரம் வரையிலும் உள்ளடக்கியது.
மாலை வணக்கம்.
ARV Shyam மற்றும் கம்ப்யூடெக் சுதாகரன் ஆகிய இரண்டு ரோட்டராக்ட் தலைமைகளின் கீழ் சீரிய தொண்டாற்றியவர் திரு உத்தமன் செரோமல் அவர்கள். இன்று நம்மிடையே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் திரு உத்தமன் செரோமல் அவர்கள், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் கரூர் மண்டல ஒருங்கிணைப்பாளரான ரொட்டேரியன் எஸ் வெங்கடேஷ் அவர்கள் 96-99 காலகட்டத்தில் கரூர் ரோட்டராக்ட் சங்கத்தில் உத்தமன் அவர்களுடன் ஒன்றாக பயணித்தவர். சமூக சேவையில் மனம் ஒன்றிய உத்தமனுக்கு குடும்பம், அதற்கான நேர ஒதுக்கீடு, ரோட்டராக்ட் நிலைப்பாட்டில் தற்காலிகமாக விலகிக் கொண்டார். செரோமல் enterprises and Maya textiles என்ற நிறுவனத்தை கரூரில் தொடங்கி தரமான துணி ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட்டு வந்தார்.
Saravanan sir.
தலைவர் செந்தில்குமார் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு காலர் அணிவிப்பார். உடனடி முன்னாள் தலைவர் அவர்கள் தலைவருக்கு உண்டான தலைவர் பின்னையும் பேட்சையும் அணிவிப்பார். சங்கத்தினுடைய பட்டயம் சார்ட்டரை வழங்குவார் உடனடி முன்னாள் தலைவர் அவர்கள்.
Thank you sir.
சங்க கூட்டங்களை நடத்த ஏதுவாக கேபிள் வழங்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் செயலாளருக்கு உண்டான ரோட்டரி செயலாளர் பின் அணிவிப்பார். செயலாளர் கருணாநிதி அவர்கள் பொருளாளர். உடனடி முன்னாள் தலைவர் அவர்கள் முன்னாள் தலைவர் அவர்களை இருக்கையை மாற்றி அமர வைப்பார்.
Sir sir sir.
புதிய தலைவர் ஏற்புரை வழங்கி தன்னுடைய குழுவினரை அறிமுகம் செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
உறுப்பினர்கள், விருந்தினர்கள் அமைதி காக்குமாறு.
1955ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட நமது கரூர் ரோட்டரி சங்கம் நமது மேலாண் தலைவர்களால் பன்னாட்டு ரோட்டரி அறிவுறுத்திய எண்ணற்ற சேவைகளை திட்டங்களையும் செயல்படுத்தி இருக்கிறோம். செயல்படுத்தி 6 ஆம் ஆண்டின் தலைவராக என்னை தேர்வு செய்த நமது சங்க நிர்வாக குழுவினருக்கு எனது வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த உயர்ந்த நிலையில் நிறுத்தி அழகு பார்த்த விரும்பிய எனது ரோட்டரி நண்பர்கள், மேலாண் தலைவர்கள் அனைவருக்கையும் நினைவுபடுத்த இதுவே சிறப்பான தருணம் என்று நினைக்கிறேன். என்ன ரோட்டரியில் இணைத்த எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்த பன்னாட்டு ரோட்டரி மேலாண் இயக்குனர் ரொட்டேரியன் பாஸ்கர் அவர்கள், மேலாண் ஆளுநர் ரொட்டேரியன் ராஜேந்திரன் அவர்களும், மேலாண் தலைவர்கள் Rotarian Muthuswamy, Rotarian NSN Jayabalan, Rotarian MP Ramaswamy, Rotarian Govindarajan, Rotarian Murali, Rotarian Sundararajan and Rotarian Bhaskar, sorry Palanivel அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொட்டேரியன் எம் ராஜ்மோகன், சங்க தொடர்பு ரொட்டேரியன் கே மணிமாறன், மெகா சுகாதார முகாம்கள்.
Smile sir, ready sir. சரிங்க சரமன் சார், சரிங்க சரமன் சார். Ready sir.
உறுப்பினர்கள் கரவொலி எழுப்பி அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள்.
வாழ்த்துக்கள் Uthaman and team, dream team. இதுல அவருக்கு ஒரு பெரிய டாஸ்க் என்னன்னா, இதுக்கு முன்னாடி தலைவர் வந்து இவ்வளவு செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவருக்கும் ஒரு டார்கெட் இருக்குது. அதுக்கு மேலேயே அவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அவர் வாழ்த்துக்கள். அதே மாதிரி கவர்னர் என்னென்ன நினைக்கிற ப்ராஜெக்ட் சொல்லியிருக்காரோ அவரே எல்லாம் சொல்லிட்டாரு. என்ன செய்வாருன்னு கூட அவரும் சொல்லிட்டாரு, மெம்பர்ஷிப் சொல்லிட்டாரு.
கரூர் ரோட்டரி சங்கத்தினுடைய 70வது தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய பதவியேற்கக்கூடிய அருமை நண்பர் உத்தமன் அவர்களே, அடுத்து செயலாளராக பதவியேற்கக்கூடிய அருமை நண்பர் கருணாநிதி அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு தலைமை விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எனது அருமை நண்பர் ஆர் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சம்பத்குமார் அவர்களே, அசிஸ்டன்ட் கவர்னர் பழனிவேல் அவர்களே, வெங்கடேஷ் ரோட்டரி கோஆர்டினேட்டர் அவர்களே, மற்றும் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ட்ரெஷர், இந்தியன் ட்ரெஷர் மணிராம் அவர்களே, நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்கனால டக்குன்னு எனக்கு மணிராம் அவர்களே, உங்கள் அனைவரும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து into the fold and make it extraordinary அப்படிம்பார். அப்ப எப்படி வந்து எனக்கு வந்து அருமை நண்பர் செந்தில் அவர்களை பல ஆண்டுகளாக தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடந்துட்டு இருப்போம் வாக்கிங் ட்ராக்ல. ஒரு ரோட்டரி உறுப்பினராக அறிமுகமாகி ஒரு மகிழ்ச்சி சும்மா இருக்காது. பெஸ்ட் பிரசிடென்ட், அது இவ்வளோ பெரிய 145 சங்கங்களை கொண்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் பிரசிடென்ட் என்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். திருப்பி வெங்கடேஷ் சொன்ன மாதிரி ப்ரெஷர் அடுத்து உத்தமனுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு ஆண்டை அவர் கொடுத்துருக்காரு. அது ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல விஷயங்களை செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. அதனாலே உத்தமனும் அவருடைய குழுவினர், நல்ல குழுவினரை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த குழுவினர்களை அணைத்து கொண்டு போகிறது தான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது. அதனால கண்டிப்பாக நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதற்கு உண்டான வாழ்த்துக்கள். இந்த அருமையான பதவி ஏற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய முதன்மை விருந்தினரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டும். எனக்கு ராஜேந்திரன் இருந்தாலும் அவர் பேசியிருப்பார், அவர் இவரும் கொலீக்ஸ். இன்னைக்கு ராஜேந்திரன் இல்லாததுனால அதை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. ஒருங்கிணைந்த சென்னை ரோட்டரி மாவட்டம் 3230 என்கின்ற அந்த மாவட்டம் சென்னையில் ஆரம்பித்து திருவண்ணாமலை வரைக்கும் இருக்கும். அவ்வளோ பெரிய மாவட்டம். அந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆளுநராக செயல்பட்டவர் அவர். கிட்டத்தட்ட ஹியூஜ் ஜியாகிரபிக்கல் ஏரியா ரோட்டரிக்கு. அது மட்டுமல்ல, கல்ச்சரல் டிஃபரன்சஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்ஸுக்கும் மொஃபுசல்ல இருக்கக்கூடிய ரோட்டரி கிளப்ஸுக்கும் இருக்கக்கூடிய கல்ச்சரல் டிஃபரன்சஸ் ஏராளமான டிஃபரன்ஸ். அந்த கல்ச்சரல் டிஃபரன்சஸ்ல பல சிட்டியில் இருக்கவங்களாம் எப்படி போட்டி போடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய அந்த பவரை மீறி திருவண்ணாமலை என்கின்ற ஒரு சின்ன ஊர்ல இருந்து மாவட்ட ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்படும்னா அவருடைய கெப்பாசிட்டி எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு புரியும். அப்பேற்பட்ட ஒரு திறமை இருந்தால் மட்டுமே அந்த காலத்துல அந்த மாவட்டத்துல கவர்னர் ஆக முடியும். அப்பேற்பட்ட திறமைப்பட்டதுனால்தான் சம்பத்குமார் அந்த இதுல மாவட்ட ஆளுநராக மட்டும் செயல்படல, தனக்கு என்று ஒரு இன்னைக்கு சம்பத்குமார் என்று 3230 சொன்னா தனக்கென்று ஒரு முத்திரை பதித்தவர். இதையெல்லாம் விட சம்பத்குமார் இந்தியாவிலே 3230 விட அதிக புகழ் இலங்கை ரோட்டரி சங்கங்கள்ல நீங்க எங்க போனீங்கன்னாலும் பிடிஜி சம்பத்குமாரை தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஏன்னா நார்த் அண்ட் ஈஸ்ட்ல அவ்வளவு ஹியூமானிட்டேரியன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் அவ்வளவு ஹியூமானிட்டேரியன் ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்க நான் கூட சிரிப்பாக ஒரு தடவை சொன்னேன், ஒரு தடவை விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்க ஏன் பேசாம ஸ்ரீலங்கன் சிட்டிசனாக நீங்க ஆயிடலாமே அப்படின்னு. 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை அயராமல் சொந்த பணத்தை கொடுத்து போய் அங்க இருக்கிறவர்களுக்கு உதவி செய்த அந்த மாபெரும் தொண்டு ஆற்றும் உள்ளம் அவர் சம்பத்குமாருக்கு இருக்கின்றது. அவரை விட நான் பேசும்போது டாக்டர் சாய் வராங்களான்னு முதல் கேள்வி நான் கேட்டேன். ஏன்னா அவ்வளவு இந்த இரண்டு பேரும் சேர்ந்து அந்த மாவட்டத்தில் ஆற்றிய பணி நான் கண்கூடாக நான் பார்த்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதரை இன்றைக்கு நமது கரூர் ரோட்டரி சங்கம் பதவியேற்பு விழாவிலே முதன்மை விருந்தினராக அழைத்ததிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து.
Introduce past District Governor Sampath Kumar of District 3230 from Tiruvannamalai. பிடிச்சிருவாரான்னு நினைச்சா கொஞ்சம் பாதி விட்டு வச்சாரு. ஆனா அவருக்கும் நண்பர் சம்பத்குமாருக்கும் உள்ள அந்த நட்பு, அவர் எவ்வளவு தூரம் சம்பத்குமார் அப்சர்வ்.
புதிதாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ அவர்களே மற்றும் இமிடியேட் பாஸ்ட் பிரசிடென்ட் செந்தில் அவர்களே, பாஸ்ட் ஆர்ஐ டைரக்டர் பாஸ்கர் அவர்களே மற்றும் மேடையில் இருப்பவர்கள் மற்றும் கூடியிருப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஆப்பர்ச்சுனிட்டி சவுத்தில் பார்த்தீங்கன்னா அது எங்கள் மெட்ராஸ் கிளப்புக்கு தான் கிடைச்சது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் தவிர்த்து நெக்ஸ்ட் வந்து உங்கள் கிளப்புக்கு தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது வந்து நம்ம ஆர்ஐ டைரக்டர் மூலிமா ஒரு இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் எலெக்ட் பண்ண போறார் வர ஆகஸ்ட் மந்த். ஓகே, who will get this? N club கிடைக்குமா? நிறைய ஆர்ஐ டைரக்டர்ஸ் இருக்காங்க, கிடைக்குதா? இல்லையே. இந்த கிளப்புக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி த்ரூ நம்ம முன்னாள் ஆர்ஐ டைரக்டர் மூலியமா ஒரு இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் 27, 28ல இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து அவர் தான் எலெக்ட் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புள்ள ஒரு நல்ல பெரிய கிளப்பு உங்க கிளப்பு அருமையா செஞ்சுட்டு இருக்கீங்க.
சென்ற ஆண்டு சிறப்பாக பணியாற்றி அதிக முதன்மை விருதுகள் பெற்று தலைவர் பொறுப்பை புதிய தலைவருக்கு மாற்றிக் கொடுத்த உடனடி முன்னாள் தலைவர் ரொட்டரி.